அனைவருக்கும் வணக்கம். நீண்ட நாட்கள் இப்போ வரைக்கும் உங்களை சந்திக்கிறேன். நான் இத்தனை நாள் எதுக்காக காணொலி போடலை அப்படிங்கிறத வந்து நம்ம அடுத்த காணொலியில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோல ஒரு சில தரங்கெட்ட தற்கொலை எருமை மாடுகளை வந்து நம்ம வந்து பேச வேண்டிய விஷயங்கள் இருக்கு. என்னன்னா, ஏன் இவ்வளவு கோவமா பேசணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் அந்த கரூர் கரூர் விஷயம் பத்தி தெரியும். நாற்பத்தி ஒரு மரணம் அடைஞ்சாங்க இந்த தாவேக்காவோட பிரச்சாரம் அந்த கூட்டத்துல. நாற்பது பேர் மரணம் அடைஞ்சாங்க. எல்லாமே போய் ஓடி சந்தில ஒளிஞ்சிக்கிட்டானுங்க. ஜாமீன் கேட்டு மனு போட்டாங்க. ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணோம்னா அவர் நான் இல்லைன்னு சொல்லிட்டு இன்னொருத்தர் கை காமிக்கிறாரு. பேசின யாருமே ஒருத்தரும் வெளியே வரல. அந்த நாற்பத்தி ஒரு குடும்பங்களுக்கு ஆறுதல் ஆறுதல் தெரிவிக்கல. ஒரு காணொலி வெளி கட்சி ரீதியா தலைவர் வந்து வெளியிடுறாரு. அதுலயும் சொ அதுலயும் வந்து நான் இது நடந்துடுச்சு, தெரியாம நடந்துச்சு, ஒரு மன்னிச்சிருங்க, தப்பு எங்க மேலதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மன்னிப்பு கேட்கல, ஒரு வருத்தம் தெரிவிக்கல. கேட்டா பதினாறு நாள் காரியம் முடிஞ்சுதான் நாங்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் அறிவு இல்லாத மாதிரி பேசுறாரு. ஒரு விஷயம் ஒரு உயிர் ரெண்டு உயிர் இல்லை, நாற்பத்தி ஒரு உயிர் போயிருக்கு. அதுக்கு பொறுப்பு ஏத்துக்க வேண்டியது நீங்க. ஏன்னா உங்க கூட்டத்துல வந்து அது நிகழ்ந்தது. உங்களோட முழுக்க முழுக்க அந்த கூட்டத்தை காட்டணும்னு சொல்லிட்டு அரசியல் தற்கூரி மனநிலையினாலதான் அந்த நாற்பத்தோரு பேர் இறந்தாங்க. அதுக்கு நீங்க வருத்தம் தெரிவிக்கல, அதுக்கான தார்மீக பொறுப்பேற்று மன்னிப்பு கேட்கல, எதுவும் பண்ணல. ஆனா ஜாமீன் கேட்கறதுக்கு மட்டும் உடனே ஓடுறீங்க கோர்ட்டுக்கு. அதே மாதிரி அவங்க வீட்டுக்கு போய் யாரும் ஆறுதல் தெரிவிக்கல. நீங்க கொடுக்கறதா சொன்ன இருபது லட்சமும் இன்னும் கொடுக்கல, எதுவுமே பண்ணல. ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பாதி மாசம், பதினாறு நாள் பதினேழு நாள் ஒரு கட்சி ஆளு எங்க எவன் இருக்கானே தெரியல, எல்லாம் ஒரு ஒரு மூலையில உட்காந்துருக்காங்க. இந்த த தலைமறைவா அந்த தலையில துண்டை போட்டுன்னு அப்படியே ரோட்ல போவாங்களே அந்த மாதிரி போறாங்க. யாருமே சமூக வலைத்தளத்துல கூட ஒரு டிபேட் நடக்குதுன்னா ஒரு நியூஸ்ல அந்த கட்சி ரீதியா யாரும் வரல, அந்த கட்சி ஆதரவாளன்னு சொல்லிட்டு சில பேர் வராங்க. அவங்களும் அசிங்கப்பட்டு திட்டு வாங்கிட்டு தான் போறாங்க. அவங்களுக்கு தெரியும், இருந்தாலும் வரணும் பணம் கொடுக்குறான்னு சொல்லிட்டு அவங்களும் பேச வராங்க. இப்ப நம்ம இந்த காணொலி ஸ்பெஷலா போறதுக்கு நீங்க தமிழ்ல பார்த்துருப்பீங்க என்னன்னா நாற்பது பேர் இறந்துட்டாங்க, அதுக்கு ஒரு பேர்த்து மன்னிப்பு கேட்கல. நீங்க மன்னிப்பு கேட்டிருந்தீங்கன்னா சரி, ஏதோ நடந்துச்சு முதல் தடவை, பெரிய இழப்பு தான் இது, மன்னிக்க முடியாத கூட்டம் தான், இருந்தாலும் அவங்களே பொறுப்பேற்று மன்னிப்பு கேட்டாங்க, ஒரு தடவை மன்னிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பாதிப்பு பாதிக்கப்பட்டவங்களுக்கும் மனம் குளிர்ந்திருக்கும், மற்றவங்களுக்கும் வந்து மனம் குளிர்ந்துரு சரின்னு சொல்லிட்டு விட்டுட்டு கொஞ்சம் அவங்கள இது பண்ணிட்டு போயிருப்பாங்க. ஆனா நீங்க நாங்க எதுவுமே பண்ணல, நாங்க எதுவுமே பண்ணல, எல்லாம் அவங்க தான் பண்ணாங்க, எல்லாம் அவங்க தான் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு முழு படியும் தூக்கி ஆளும் அரசு மேல போட்டீங்க. ஆளும் அரசு மேல நம்மளுக்கு நிறைய விமர்சனங்கள் இருக்கு. ஆனா இந்த விஷயத்துல பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க உங்களோட அஜாக்கிரதையை அந்த வந்து எவன் சத்தம் நீங்கன்னா நான் அப்படிதான் இருப்பேன், அந்த சினிமா மைண்ட் செட் இருக்குல்ல, சினிமா மைண்ட் செட் வந்து இங்க போட்டு நம்ம எடுத்துடலாம் அப்படின்னு பார்த்தாங்க. சினிமால புடுங்குறது வேற, அரசியல்ல புடுங்குறது வேற. சினிமால புடுங்குற மாதிரி அரசியல் வந்து புடுங்க முடியாது. அரசியல்ல வந்து மக்களோட மக்களா இருக்கணும், மக்களோட போராட்டம் சந்திக்கணும், மக்கள் மனசுக்குள்ள என்ன நினைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நினைச்சு அதை ரீதியா நடக்கிறது தான் தலைவன். சினிமால வந்து நான் அடிச்சா தாங்க மாட்டேன், நாலு மாசம் தூங்க மாட்டேன் அந்த டைலாகை பேசிட்டு அதையே வந்து தரையில் தரையில பேசணும்னா ஒன்றும் வேலைக்கு ஆகாது. இதை நம்ம எத்தனையோ தடவை சொல்லிட்டோம், ஆனா திருந்தாம தெரியல. நாற்பத்தி ஒரு பேர் இறந்துட்டு அது எதுவுமே சொன்னவங்ககிட்ட அது எதுவுமே துக்கம் தெரிவிக்கல, எதுவுமே தெரிவிக்கல. ஆயுத பூஜை கொண்டாடினாங்க அறிவுகிட்ட தற்கூரிங்க. இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த நாற்பது பேர் இறந்ததுக்கு வந்து அந்த ரெண்டு மாவட்ட செயலாளர்களை வந்து அரெஸ்ட் பண்ணி இதை உள்ள போட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து ஜாமீன் கிடைச்சிருச்சு போல. ஜாமீன் வாங்கி வெளியே வர்றவங்க சரி வெளியே வந்துட்டாங்க, அவங்க நார்மலா கூட்டின்னு போயிட்டு இருக்கலாம் கட்சிக்காரங்களாம் வந்து. அப்படி பண்ணல, ஸ்வீட்டு கொடுத்து அந்த ஸ்வீட்டெல்லாம் எடுத்து கொண்டாடி சிரிச்சு போட்டோ எடுத்து அதெல்லாம் ப்ரெஸ்ல இது பண்ணி போட்டிருக்காங்க. நீங்க என்ன மக்களுக்காக போராடியா ஜெயிலுக்கு போனீங்க? ஆஹ் இல்ல அரசு எதனா ஒரு திட்டத்தை அறிவிச்சு அது நாசகா திட்டம், அதை நீங்க அரசு எதிர்த்து பேசி அதுக்காக ஜெயிலுக்கு போனீங்களா? ஒன்னும் போடுங்களா. நாற்பத்தெட்டு பேரை சா வச்சுட்டு ஜெயிலுக்கு போனீங்க. அதுக்கு வெளியே வந்தவங்களுக்கு ஸ்வீட்டு கொடுத்து கொண்டாடி நீங்க போடுறீங்கன்னா என்ன மாதிரி மானங்கெட்ட தற்குறி அறிவு கெட்ட மனநிலையில அது இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒண்ணுமே புரியல. நம்மளுக்கு ஏன் அவ்வளவு கோபமா பேசுறோம் அப்படின்னு கூட தெரியல. நான் செத்துட்டாங்க, அந்த செத்தது அந்த கொஞ்சம் கூட உணர்வு கூட இல்லாம எப்படி ஸ்வீட்டு கொடுத்து கொண்டாடுறீங்க? இதை பாக்குற அந்த குடும்பத்தினருக்கும் எப்படி இருக்கும், சுத்தி நிக்கிற அந்த பொதுமக்களுக்கு எப்படி இருக்கும்? அது எப்படி இன்னும் கூட, அதாவது அவங்க இன்னும் கூட ஒரு விஷயத்த வந்து நல்லா வச்சு சொல்றாங்க, இதை நாங்க பண்ணல, எங்களுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. அதாவது வந்து அதுல இருந்து சுத்தமா வந்து நாங்க ஒண்ணுமே பண்ணலன்னு சொல்லிட்டு அந்த பொறுப்பை வந்து தட்டி கழிச்சுட்டு போறாங்களே, அது எப்படின்னு நம்மளுக்கு புரியல. நீங்களும் மனிதர்கள் தானே, செத்தவங்க மனிதர்கள் தானே, உங்களை பார்க்க வந்தானே செத்தாங்க, உங்களுக்காக தானே செத்தாங்க. கொஞ்சம் கூட எப்படி அந்த ஈவிரக்கம் எப்படிங்க இல்லை இல்லை உங்களுக்கு? ஸ்வீட்டு கொடுத்து எப்படிங்க கொண்டாடுறீங்க? சிரிச்சு ஸ்வீட்டு கொடுத்து போட்டோ எடுத்து போட்டு கொண்டாடுறீங்களே, கொஞ்சமாவது மன தலையில என்ன இருக்க வேணாம் உங்களுக்கு? ஆஹ் நீங்க இப்படியே தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அப்ப வருங்கால சங்கத்தினர் வந்து என்ன அரசியல் கத்துப்பாங்க? ஒரு தலைமுறை வந்து இப்பதான் கொஞ்சம் அரசியல் கத்துட்டு வருது. நீங்க அதுல இருந்து அதை டைவர்ட் பண்றதுக்கு திடீர்னு வந்துட்டு அது அரசியல் இல்லை, இதுதான் அரசியல், போஸ்டர் அடிக்கிறது தான் அரசியல், பேனர் அடிக்கிறது தான் அரசியல், தாவேக்கா தாவேக்கான்னு கத்துறது தான் அரசியல், தளபதின்னு கத்துறது தான் அரசியல். ஒரு கொள்கை தெரியாது, கோட்பாடு தெரியாது, எதுவும் தெரியாது, தளபதின்னு சொல்லி தள்ள துண்டை கட்டுன்னு தற்கூரி நாயங்க மாதிரி கத்திட்டு திரியிறானுங்க. சரி, சின்ன பசங்க தான் அப்படி இருக்காங்கன்னு பார்த்தா பெரியவங்களும் அப்படிதான் இருக்காங்க. நம்ம என்னதான் சொல்றது எங்களை, தயவு செஞ்சு எல்லாரும் போய் மன ஒரு நல்ல ஹாஸ்பிட்டல்ல வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. அதுக்கான செலவு கூட உங்க கட்சி தருமான்னு தெரியல, சொல்லுங்க, நாங்களாச்சும் திரட்டி தரோம். ஏன்னா உங்களை பார்க்க பார்க்க நீங்க சொல் செய்யறதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சு செய்றீங்களா தெரியாம செய்றீங்களான்னு தெரியல. ஆனா பார்க்க பார்க்க நீங்க ஒரு வருஷமா நீங்க பண்றதுல எங்களுக்கு கோபங்கள் தான் வருது. ஏன்னா அவ்வளவு தரங்கட்ட விஷயத்த செய்றீங்க, சுத்தமா உங்களுக்கு திட்டுறதுக்கு கூட வார்த்தை வர மாட்டேங்குது. அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு ஏன்டா இவங்க இத்தனை தடவை இவ்வளவு நாள் வந்து அந்த டிவிகேவை பத்தியோ அந்த கட்சி இதுல பத்தியோ நிகழ்ச்சி பத்தி ஒரு காலம் கூட நம்ம போட்டதே கிடையாது. ஆனா நேற்று அந்த ஸ்வீட்டு கொடுத்து கொண்டாடும் போது அவ்வளவு கோவம் வந்துச்சுங்க எனக்கு. அதனாலதான் சரி இன்னைக்கு நம்ம காணொலி போட்டாகணும். அதுவும் நம்ம நீண்ட நாட்கள் நம்ம காணொலியே போடலை. அதனால இது கண்டிப்பா நான் வேலையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நம்ம இந்த காணொலியை போடுறோம். இனிமேலாச்சும் வந்து நம்ம தற்கொலைகள் திருந்துவாங்களான்னு தெரியல. அப்படி திருந்தோம்னா கூடிய விரைவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் உங்களுக்கு லாஸ்ட் தேர்தல். அதுக்கப்புறம் வந்து தமிழக அரசுல இருந்து நீங்க ஓரம் கட்டப்படுவீர்கள் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.